தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசிப்போம். நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா. இங்கே தம்முடைய சீஷர்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ள, நீங்க என்னை யாரும் தெரிந்து கொள்ள, ஆனால் நான் உங்களை தெரிந்து கொண்டேன் கர்த்தர் சொல்லுகிறார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக காணக்கூடாத தெய்வம், பரிசுத்தமான தெய்வம் இந்த மனுக்குலத்தை மீட்கும்படியாக இந்த பூமிக்கு மனிதனாய் உதித்தார். அதற்கு முன்பதாக இருந்த ஜனங்களுக்கு மோசேயின் நியாயப்பிரமாணம் பிரகாரம் அவர்கள் நடத்தி கொண்டு வந்தார்கள். தேவன் எழுதி கொடுத்த அந்த கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் அவர்கள் நடந்து கொண்டு வந்தார்கள். ஆனாலும் அவர்கள் தேவனை விட்டு வழி விலகி வழி விலகி போனதினால் அவர்கள் பாவத்தை நிவர்த்தி செய்யும்படியாக கிருபாதார பலியாக இயேசு இந்த பூமிக்கு வந்தார். ஆகவே தான் நம்மளை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். முதலாவது அப்போஸ்தலர்களை கர்த்தர் தெரிந்து கொண்டு அந்த 12 பேரை கர்த்தர் அழைத்து அவர்கள் தன்னுடைய தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கும்படியாக பிரஸ்தாபப்படுத்தியாக அவளை தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவன் தெரிந்து கொள்ளப்பட்டுகிற மனிதர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? இந்த அரசாங்கம் அல்லது கம்பெனிகள் ஒரு மனிதனை வேலைக்கு எடுக்க வேண்டும் என்றால் அவருடைய படிப்பை பார்ப்பார்கள், அவருடைய சரீரத்தை பார்ப்பார்கள், அவருடைய திறமையை, வாய் திறமையை பார்ப்பார்கள், முகப்பார்வையை பார்ப்பார்கள், எப்படி பேசுகிறார்கள், எப்படி நடக்கிறார்கள், அவருடைய பாவனை என்ன, தாழ்மையோடு நடக்கிறார்களா, எப்படி இருக்கிறார்கள் என்பதை அத்தனை லிஸ்ட் எடுத்த பிறகுதான் இன்டர்வியூக்கு அப்புறம் உங்களுக்கு லெட்டர் கொடுப்பார்கள். அதே மாதிரி அரசாங்கத்திலேயும் உங்களை வேலை சேர்க்க வேண்டும் என்றால் அந்த தொழிலுக்கு வேண்டிய தகுதி நம்மிடத்தில் இருக்கிறதா என்று எதிர்பார்ப்பார்கள். இந்த அரசாங்கம் இவனை வைத்தால் இத்தனை பேரை நடத்த முடியுமா? இந்த கம்பெனியில் இவரை வைத்தால் எத்தனை பேர் எம்ப்ளாயிஸை இவரால் ஃபாலோ பண்ணி அந்த ஒர்க்கை வேலை வாங்க முடியுமா? அந்த கெப்பாசிட்டி இவருக்குள்ள இருக்கிறதா என்று கம்பெனி முதலாளிகள் பார்ப்பார்கள், மேனேஜர்கள் பார்ப்பார்கள், அது இன்டர்வியூ எடுக்கிறவர் பார்ப்பார்கள். ஆனால் கர்த்தர் பரலோக ராஜ்யத்துக்கு தெரிந்து கொண்டவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்றால் படிப்பறியாதவர்கள், பேதமை உள்ளவர்களை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். தம்முடைய ராஜ்யத்தை தேவனுடைய வல்லமையில தான் அவங்க செயல்பட வேண்டும், அதிகாரத்தில் அல்ல, இந்த உலக ஞானத்தினால் அல்ல.
தேவனுடைய வரத்தினாலும் ஆவியின் வரங்களாலும் அவர்கள் செயல்பட வேண்டும். அதுதான் பரலோக ராஜ்யம். அப்போ நீங்களான பரலோக ராஜ்யத்துக்கு போகும்போது வேண்டி பரலோக ராஜ்யத்துக்கு ஆட்களை நீங்களான தேவனுக்காக ஆயத்தப்படுத்தும் போது அதனுடைய தொடர்பு பரலோகத்துக்கும் நமக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கும்போது தான் அது செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ அந்த பரலோகத்தில் இருக்கிற அந்த தொடர்பு எப்படி வருது என்றால் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தந்தருளிக்கிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் உள்ள வரும்போது உங்க மூலமாய் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீங்கள் என் நாமத்தாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக. அப்படி என்றால் நீங்களும் நான் இந்த பூமியில வாழ வேண்டியதுக்கு வேண்டிய வல்லமை வரங்கள் நீங்கள் கேட்கும்போது எதெல்லாம் கேட்குறீங்களோ அதெல்லாம் கொடுப்பார். ஆனா கேளாத ஐஸ்வர்யத்தை உங்களுக்கு கொடுப்பார். கேளாத ஐஸ்வர்யம். ஆனா நமக்கு என்ன தேவை? ஆவியின் வரங்கள், அபிஷேகம், பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை முதலாவது நாம் பெற்றுக்கொள்ளும் போது கேளாத ஐஸ்வர்யத்தை அவர் கூட கொடுத்து கொண்டே வருவார். நமக்குள்ள பரிசுத்தமா இருக்கும்போது, உத்தமமா இருக்கும்போது தேவனுடைய ஆவியானவர் இறங்கி செயல்பட ஆரம்பிப்பார். அதுதான் பரிசுத்த ஆவியார். நீங்கள் பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாராம். அல்லேலூயா. அது எதுக்காக கொடுக்கப்படுகிறது? இயேசு சொல்லுகிறார், நீங்க போய் கனி கொடுக்க வேண்டும். தேவ பிள்ளைகள் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நான் எத்தனை வருடமாய் கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், நான் இத்தனை ஆண்டிலே கனி கொடுத்திருக்கிறேனா? தேவ ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நம்முடைய இருதயம் புல்லா இருக்கிற இதயம், கரடா இருக்கிற இதயம் தேவாவிய உள்ள வரும்போது அநேகர் பிரமிக்கத்தக்கதான காரியங்களை கர்த்தர் நம்மை கொண்டு செய்ய வைப்பார். செய்தார். அல்லேலூயா. அப்போஸ்தலரை கொண்டு கர்த்தர் செய்த வைத்தார், இயேசுவை செய்தார், தேவனுடைய பிள்ளைகளை கொண்டு செய்து கொண்டே இருக்கிறார். எப்போ தேவ ஆவி நமக்குள்ள வருகிறதோ நீங்களும் நானும் கனி கொடுக்கிற லெவலுக்கு போய்விடுவோம். அப்படி கனி கொடுக்கவில்லை என்றால் நமக்குள்ள யார் வரல? தேவ ஆவியானவர் இல்லைன்னு அர்த்தம். கனி கொடுக்கிறவன் புதிதா இருப்பான். அவனுடைய பேச்சு புதிதா இருக்கும், அவனுடைய பார்வைகள் புதிதா இருக்கும், அவனுடைய நடைகள் புதிதா இருக்கும். அவன் ஏதாவது ஒன்று செய்து கொண்டே இருப்பான். கர்த்தருக்காக ஓடிக்கொண்டே இருப்பான், நிற்க மாட்டான். ஆண்டவருக்காக நான் எதாவது செய்ய வேண்டும் என்று அவனுக்குள்ளாக நம்ம பாடம் இல்லையா, நீரோடை அருகிலுள்ள மரங்களை போல அவன் எப்பொழுதும் செழித்து கனி கொடுத்து கொண்டே இருப்பான். ஏனென்றால் அந்த நீரோட அந்த பரிசுத்த ஆவியார் உங்களுக்குள்ளாக வரும்போது நீங்கள் கனி கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். அது எந்த சூழ்நிலையில இருந்தாலும், எந்த வேலையா இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும்போது, பரிசுத்த ஆவி உங்களோடு கூட இருக்கும்போது நீங்கள் எப்போதும் கனி கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒரு சக்தியால் உங்களை நிறுத்த முடியாது. எல்லா சக்தியும் மேற்கொள்ள சக்தி பரிசுத்த ஆவி உங்களுக்குள்ள வருவார்.
அல்லேலூயா. ஆமா, எதை கொண்டு நீங்கள் நான் பயப்பட தேவையில்லை, ஆவியார் நடத்துவார். ஆகவே தேவனுடைய வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் போது, அந்த நாட்களுக்குள்ளாக நீங்கள் கடந்து போகும்போது பரிசுத்த ஆவியார் உங்களை பலப்படுத்தி சீர்படுத்தி சிறப்படுத்தி நிலைநிறுத்துவார். உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். ஆகவே தான் அவர் சொல்ற, நீங்கள் போய் கனி கொடுக்கும்படி உங்கள் கனி நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் நானும் எதில் நிலைத்திருக்க வேண்டாம்? கனி கொடுக்கிறதிலே நிலைத்திருக்க வேண்டும். தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படுவதற்கு கனி கொடுக்கலாம் இருக்க வேண்டும். அப்படி கனி கொடுக்கவில்லை என்றால் அந்த மரத்தின் கதி என்ன? துண்டு அக்கினியில் போடுற நிலைமை நமக்கு வந்துடக்கூடாது. ஆகவே தான் கர்த்தர் கொடுத்த இந்த நாளிலே நீங்களும் நானும் கனி கொடுக்கிறவாய் மாற வேண்டும். கனி கொடுக்கலாம் இருக்க வேண்டும். அந்த கனி உங்களுக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும். இயேசு சொல்லுகிறார், மத்தேயு 24:13 சொல்லுகிறார், முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் ரட்சிக்கப்படுவார்கள். இடையில வந்துட்டு கொஞ்ச நாள் நான் கிறிஸ்துவா இருக்கிறேன், 10 வருஷமா இருக்கிறேன், 20 வருஷமா இருக்கிறேன், கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்க வேண்டும். தேவனுடைய ஆவி உங்களுக்குள்ள வாசமாய் தங்கி இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வருகையிலே நீங்கள் நான் எடுத்துக்கொள்ள போக முடியும். அப்படி இல்லை என்றால் முடியாது, எடுத்துக்கொள்ள போக முடியாது. கனி கொடுக்கிற வாழ்க்கை நமக்குள்ளாக முதலாவது இருக்க வேண்டும். அதற்காக தான் கர்த்தர் உங்களை என்னையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதற்காகத்தான் அழைத்திருக்கிறார், அதற்காகத்தான் முன்குறித்திருக்கிறார். ரோமர் 8:30 சொல்லுது, எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார், எவர்களை அழைத்திருக்கிறார்களோ அவரை என்ன பண்ணிருக்கிறார்? நீதிமான்களாக இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் மகிமைப்படுத்த இருக்கிறார். உங்களை என்ன மகிமைப்படுத்த வேண்டும் என்றால் அவர் அவர்களை முன்குறித்திருக்க வேண்டும், அவர்களை அழைத்திருக்க வேண்டும். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக இருக்க வேண்டும். எவர்களை நீதிமான்களோ அவர்களை மகிமைப்படுத்த வேண்டும். அதுதான் கிறிஸ்துவ ஜீவியம், அதுதான் கிறிஸ்துவ வாழ்க்கை, அதுதான் கனியுள்ள ஒரு வாழ்க்கை, அதுதான் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கை. இல்லை என்றால் நீங்களான வெதுவெதுப்பா இருக்கிற போல் இருப்போம். கனி கொடுக்கிற வாழ்க்கை என்பது பாடுகளோடு கடந்து போவது, உபத்திரவோடு கடந்து போவது. அது சுகமான வாழ்க்கை அல்ல, அது இடுக்கமான வாசல். ஒரு பக்கம் பிரச்சனை வரும், ஒரு பக்கம் போராட்டம் வரும். நீங்கள் எந்த தவறு செய்தாலும் உங்கள் மேல சாபங்கள் வந்து கொண்டு அநேகர் உங்களை சபித்துக் கொண்டே இருப்பார்கள், ஏளனமாய் பேசிக் கொண்டே இருப்பார்கள், உங்கள் மேல பழி சுமத்திக் கொண்டே இருப்பார்கள். அது வேலை ஸ்தலத்தில் நடக்கும், பிசினஸ்ல நடக்கும், உங்கள் பள்ளிக்கூடத்தில் நடக்கும், உங்களுடைய காலேஜில் நடக்கும், எல்லா நிலையிலும் அது இருக்கும். ஆகவே தான் நீங்கள் நானும் அதை நாம் என்ன பண்ணிடக்கூடாது, பிசாசுக்கு எதிர்த்து விட்டுவிடக்கூடாது. நீங்கள் தொடர்ந்து போக வேண்டும். இயேசு எப்படி ஊழியம் செய்தார், அவர்தான் நம்முடைய அடிச்சுவடை பின்பற்றி போக வேண்டும். இயேசுவை போல வேற யாரும் நமக்கு அடிச்சுவடல் இல்லை. இயேசுடைய பின்பற்றி போன, அவர் நடத்தி போன அந்த பாதைகளை பின்பற்றி செல்லும் போது தான் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ளாக பிரவேசிக்க முடியும். நம்முடைய சுய அறிவினாலும் சுய பக்தினாலும் அந்த பரலோக ராஜ்யத்துக்குள்ள போக முடியாது.
நம்முடைய பக்தினால போக முடியாது. தேவ பக்தி நமக்குள்ள வரணும். யோபு சொல்லுகிறார், அப்படி இருப்போம் என்றால் என்னுடைய தேவ பக்தி வீணாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். நம்முடைய தேவ பக்தி வீணாய் போயிடக்கூடாது. நம்முடைய வருகை வீணாய் போயிடக்கூடாது. இங்கே சபைக்கு வர்றது வீணாய் போயிடக்கூடாது. நீங்க கொடுக்கிற காணிக்கை வீணாய் போயிடக்கூடாது. நீங்க பண்ற உபவாசம் அது வீணாய் போயிடக்கூடாது. நீங்க கொடுக்கிற அந்த ஜெப கூடுகை வீணாய் போயிடக்கூடாது. காரணம் என்ன? நீங்கள் கனி கொடுக்க வேண்டாம், தேவ ஆவி நிரப்பப்பட வேண்டும். தேவ ஆவி உங்களுக்குள்ள இருக்கும்போது நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். கனி கொடுக்க வேண்டும் என்றால் இயேசு சொல்கிறார், நீங்கள் என்னிலே நிலைத்திருக்க வேண்டும். யோவான் 15:5 சொல்லுகிறார், என்னிலே நிலைத்திருந்தால் நீங்கள் கனிகளை கொடுப்பீர்கள். என்னிலே நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். என்னிலே நிலைத்திருக்க வேண்டும். நீங்கள் ஆனால் கனி கொடுக்க வேண்டும். இயேசுக்குள்ளாக நிலைத்திருக்கிற அந்த அனுபவம் வேண்டும். சும்மா எல்லாராலும் கனி கொடுக்க முடியாது. எல்லா கிறிஸ்தவர்களாலும் கனி கொடுக்க முடியாது. உண்மையா யார் யார்கள் இருக்கிறாரோ, யாரெல்லாம் உத்தமா இருக்கிறாரோ, இயேசுவை போல யாரெல்லாம் வாழ்கிறார்களோ, இயேசுக்குள்ள யாரெல்லாம் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் கனி கொடுக்கிற ஜீவியம் வாழ முடியும். வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். அவர்கள் தான் இந்த உலகத்தை அசைக்க முடியும். எல்லாராலும் அசைக்க முடியாது. தேவ ஆவியார் உங்களுக்குள்ள இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கனி கொடுக்க முடியும். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால், இயேசு சொல்லுகிறார், யோவான் 15:5 சொல்லுகிறார், நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றை செய்ய முடியாது. இயேசு கிளீனா சொல்லுகிறார், இயேசு இல்லாம உங்களால என்னால ஒன்றை செய்ய முடியாது. நம்ம என்னனால ஊழியம் பண்ணலாம், என்னனால ஜெபிக்கலாம், எங்கனால போலாம், எதனால செய்யலாம். இயேசு இல்லாமல் உங்களால் என்னால் ஒன்றை செய்ய முடியாது. இயேசுவே எழுதி வைத்திருக்கிறார். மாம்ச சித்தம்படி ஊழியம் செய்வதல்ல, மாம்ச அறிவில ஊழியம் செய்வதல்ல, மாம்ச சித்தத்தின்படி செய்வதல்ல, புருஷ சித்தத்தின்படி செய்வதல்ல, தேவ சித்தத்தின்படி செய்வதுதான் ஊழியம். தேவனுடைய திட்டத்தை ஒப்பு கொடுத்து செயல்படுது. தேவ ஆவியார் உங்களை வல்லமையா பயன்படுத்துவார். ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், என்னிலே நிலைத்திருங்கள். இந்த பூமியில அல்ல, இந்த பணத்தில் அல்ல, பதவியில் அல்ல, அதிகாரத்தில் அல்ல, இந்த உலகமான சொந்தக்காரங்கள் அல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், மகனே மகளே, நீ கனி கொடுக்க வேண்டும் என்றால் என்னிலே நீ நிலைத்திருக்க வேண்டும். என்னிலே நிலைத்திருந்தால் தான் நீ கனிகளை கொடுக்க முடியும். திராட்சை செடியானது கொடியோடு எப்படி இணைந்திருக்கிறதோ, அந்த திராட்சை செடிக்குள்ளாக அந்த கொடி எப்படி இணைந்திருக்கிறதோ, அது போல இயேசுக்குள்ளாக நீங்கள் நானும் இணைந்திருக்கும் போது கனிகளை கொடுக்கலாம் இருப்போம். ஒருவேளை அந்த திராட்சை கொடியானது அது கல்லு மேலே படலாம், அது சுவர மேலே போகலாம், அல்லது மரத்து மேலே ஏறலாம். எங்க ஏறலாம்? அது எதோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும்? மரத்தோடு இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது செடியோடு கூட இணைக்கப்பட்டிருக்க வேண்டும். செடியிலிருந்து தான் அதுக்கு தண்ணீர் வருகிறது. தண்ணீர் அந்த செடியிலிருந்து தான் அதுக்கு சத்துவம் வருகிறது. அந்த செடியிலிருந்து தான் அதுக்கு தேவையான காரியங்கள் வல்லமை அதுக்கு வருகிறது. அதுபோல இயேசு என்ற செடிக்குள்ள நீங்களும் நானும் நிலைத்திருந்தால்தான் நம்முடைய சுவர், நம்முடைய கொடி எங்க படர்ந்தாலும் அது கனி கொடுத்து கொண்டே இருக்கும். கொடி படர்ந்து கவலையே படாது. அது பள்ளமானாலும் அந்த கொடி படர்ந்து கொண்டே இருக்கும். அது சுவரனாலும் அந்த கொடி படர்ந்து கொண்டே இருக்கும். அது மேடானாலும் அது படர்ந்து கொண்டே இருக்கும். அது முள்ளுகள் இருந்தாலும் அந்த முள்ளுகளுக்குள்ள அந்த கொடி படர்ந்து கொண்டே இருக்கும்.
ஆகவே நீங்கள் கொடியா இருக்கும்போது, இயேசு செடியா இருக்கும்போது, நீங்கள் அவருக்குள்ள நிலைக்கும் போது, நீங்கள் எங்க படர்ந்தாலும் அது கனி கொடுத்து கொண்டே இருப்பீர்கள். கனி கொடுக்கிற வாழ்க்கை இல்லை என்றால் அது வெறுமையான வாழ்க்கை. அந்த செடியோடு கூட கொடி இணைக்கப்படவில்லை என்றால் கொடியால கனி கொடுக்க முடியாது, அது காய்ந்து போன கொடியாய் மாறிவிடும். ஆகவே தான் இயேசு சொல்லுகிறார், என்னிலே நிலைத்திருங்கள், என்னிலே நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். அதுக்கு தான் சொல்றாரு, நீங்கள் கனி கொடுக்க வேண்டும் என்றால் ஏதோ பதவியில் அதிகாரத்தில் அல்ல, இயேசுக்குள்ள நிலைத்திருக்க வேண்டும். இயேசு எப்படி நடந்தாரோ அதன் பிரகாரம் நீங்களும் நானும் நடக்கும்போது கர்த்தர் நம்மளை கனி கொடுக்கிறவர்களாய் மாற்றும்படி அபிஷேகித்து ஆவியின் வரங்களால் நிரப்புவார், ஆவியின் வரங்களை அலங்கரிப்பார். அதே போல சொல்லுகிறார், கனி கொடுக்க வேண்டும் என்றால் சோம்பேறிகளை நாம் நீங்களான இருக்கக்கூடாது. தேவ பிள்ளைகள் சோம்பலாக இருக்கக்கூடாது. சோம்பலாக இருக்கிறவன் அசதியாக இருக்கிறவனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை ஒன்று செய்யவே முடியாது. சோம்பேறியால் எதுவும் செய்ய முடியாது. அவனால் தூங்க தான் முடியும், சுத்த தான் முடியும், வீணாக பேச தான் முடியும். ஆனால் நாம் எப்படி இருக்கணும்? கனி கொடுக்கல மரம் சோம்பியாக இருக்கக்கூடாது. யோவான் 6:27 சொல்லுகிறது, எதற்காக நாம் ஊழியம் செய்ய வேண்டும்? அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் கிரியை செய்கிற போஜனத்துக்காக நீங்களாம் நாம் என்ன பண்ணணுமா? கிரியை நடப்பிக்க வேண்டும். அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காகவே கிரியை நடப்பீங்கள். அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்திருக்கிறார் என்று இயேசு சொல்லுகிறார். அழிந்து போகிற போஜனத்துக்காக நீங்க ஊழியம் செய்யாதீங்க. அழிந்து போறதுக்காக நீங்க ஊழியம் செஞ்சுக்கிட்டு நானும் ஊழியம் செய்யறேன், நானும் ஊழியம் சொல்லாதீங்க. எதுக்காக நீங்க ஊழியம் பண்ண என்றால் நித்திய ஜீவன் வரைக்கும் நிலை நிற்கிற போஜனத்துக்காக கிரியை நடப்பீங்கள். நித்திய ஜீவன் வரைக்கும் உங்களுக்கு நடத்துகிற அந்த கிரியை நீங்க நடப்பீங்க. நித்திய ஜீவன் வரைக்கும் நடத்துகிற அந்த போஜனம், நித்திய ஜீவன் வரைக்கும் நடத்துகிற அந்த கிரியை நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அந்த போஜனம் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். நித்திய ஜீவன் வரைக்கும் செல்கிற அந்த போஜனம் என்ன? யோவான் 4:34 வாசிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, நான் என் அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனமாயிருக்கிறது. எது போஜனம்? எது போஜனம்? அழிந்து போகிற போஜனத்துக்காக அல்ல, நித்திய ஜீவன் வரைக்கும் கிரியை செய்கிற போஜனம். அது என்ன போஜனம்? அதுதான் தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம், தேவனுடைய ஊழியம், பிதாவின் சித்தம், பிதாவின் திட்டத்தை செய்வது. அல்லேலூயா. இயேசு அவர்களை நோக்கி, நான் என்னை அனுப்பினுடைய சித்தத்தின்படி செய்து அவருடைய கிரியை முடிப்பதே என்னுடைய போஜனம். அருமையானவர்களே, நீங்களும் நானும் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய சித்தத்தின்படி நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அவர் சித்தத்தை நான் செய்து முடித்துக் கொண்டே இருக்கிறோம். என் உயிர் உள்ளவரை என் ஜீவன் உள்ளவரை, கர்த்தர் என்னை உயிரோடு இருக்க வரை நான் அவர் சித்தத்தை செய்து முடிப்பேன். அவர் வருகை வரை நான் அவர் சித்தத்தை செய்து முடிப்பேன். அல்லது நான் எடுத்துக்கொள்ள வரும்போது நான் அவருடைய சித்தத்தை செய்து முடித்திருப்பேன். அந்த நம்பிக்கை உங்களுக்கு எனக்கு இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவர் சொல்லுகிறார், நான் என் அனுப்பினுடைய சித்தத்தை செய்து அவருடைய கிரியை முடிக்கணும். போஜனம் என்னது? தேவனுடைய வார்த்தை, அவருடைய சித்தத்தின்படி செய்வது, அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவது, தேவன் நம்ம கொடுத்த கிரியை செய்து முடிப்பது. அல்லேலூயா. இயேசு இவ்வளவு காரியம் செய்வதற்கு ஒரு காரணம் உண்டு. எப்படி செயல்படுகிறார்? யோவான் எழுதின சுவிசேஷம் 10:30 வாசிக்கும் போது, நானும் பிதாவும். ஆமென், அல்லேலூயா. இயேசு இந்த காரியங்களை செய்வதற்கு முதலாவது பிதாவாகிய தேவன் இயேசுவோடு கூட இருக்கிறார். நீங்களும் நானும் ஊழியம் செய்வதற்கு நம்ம கூட பரிசுத்தாவின் இருந்தால் தான் செய்ய முடியும். இதுக்கு இயேசு சொல்லுகிறார், நாங்கள் எப்படி இருக்கிறோம்? பிதாவும் நானும் ஒன்றாய் இருக்கிறோம். யோவான் 16:32, இதோ நீங்கள் சிதறுண்டு அவனவன் தன் தன் இடத்துக்கு போய் என்னை தனியே விட்டுவிடும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. ஆனாலும் நான் தரித்திரேன், பிதா என்னோடு கூட இருக்கிறார். இயேசு எதனால செய்து முடிந்தது? இயேசு எப்படி செய்தென்றால், பிதாவும் இயேசுவும் ஒன்றாய் இருக்கிறார்கள், நான் தனியே இருக்கவில்லை. ஹல்லேலூயா. தேவ ஆவியை பெற்றவன் தனியே இருப்பதில்லை, தனியே விடப்படுவதில்லை. இந்த உலகம் உங்களை கைவிடலாம், மனிதர்கள் கைவிடலாம், வேலை கைவிடலாம், பிசினஸ் கைவிடலாம், கூட இருக்கிற நண்பர்கள் கைவிடலாம். ஆனால் சொல்லுகிறார், இயேசு என்னை தனியே இருக்க விடவில்லை. உங்களை கூட பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அவர் உங்களை தனியே விட மாட்டார். எல்லா சூழ்நிலையிலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். நீங்கள் பயப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை கொண்டு பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா, ஆமென். இதற்கு காரணம் என்ன? பிதாவும் இயேசுவும் ஒன்றாய் இருக்கிறார்கள். அதனால தான் அவருடைய சித்தத்தை அப்படியே இயேசு செய்து கொண்டே வந்தார். அல்லேலூயா. பிதா என்ன செய்ய சொன்னாரோ அதை மாத்திரமே இயேசு செய்து கொண்டு வந்தார். பிதா என்ன சொல்லி அமிச்சாரோ இயேசு கிட்ட அதை தான் அவர் செஞ்சு கொண்டிருந்தார். அல்லேலூயா. பார்க்க யோவான் 5:19 நம்ம வாசிக்கும் போது, அப்போது இயேசு அவர்களை நோக்கி, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிதாவானவர் செய்ய குமாரன் காண்கிறது எதுவோ அதே அன்றி வேறொன்றையும் தாமாக செய்ய மாட்டார். அவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரன் அந்தப்படியே செய்கிறார். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? அந்தப்படியே இயேசு எப்படி செய்தாரோ அப்படியே நீங்களானும் செய்ய பிரயாசப்பட வேண்டும். அப்படி செஞ்சால் தான் பரலோகத்துக்கு போக முடியும். ஈஸியெல்லாம் கிடையாது. பரலோகம் வந்து அவ்வளோ ஈஸியாக செய்ய போயிட முடியாது.
எல்லாவற்றையும் நீங்கள் என்ன பண்ணணும்? ஆண்டவரோட சித்தத்தின்படி செய்யணும். எதை செஞ்சாலும் நீங்கள் உபவாசம் பண்ணால் கூட ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணணும்? கேட்கணும். சொல்லுவார் எத்தனை நாள் இருக்கணும்னு. செய்தாலும் கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்யும்போது தான் வல்லமை உங்கள் மூலமாய் வெளிப்படும். இது வரைக்கும் உங்களுக்குள்ள வல்லமை வெளிப்படனா இனிமே நீங்க ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலனடைந்த பார்ப்பீங்க. உங்க இருதயம் உங்களுக்குள்ளாக களிக்கூறும். கர்த்தர் உங்களை கொண்டு நடத்த அற்புதத்தை நீங்க பார்ப்பீர்கள். கர்த்தவே நம்ம வாசிக்கிறோம், இயேசு தாமாக எதுவும் செய்யவில்லை. அப்போ என்ன இருந்ததுன்னா பிதாவும் இயேசு ஒன்றாயிருந்தாங்க. யோவான் 10:30 வசந்த பிரகாரம் அந்த வசனம் என்ன சொல்லுது? எப்படி இயேசு ஊழியம் செய்தார்னா, நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம். யோவான் 5:30, நான் என் சுயமாய் ஒன்றும் செய்வதில்லை,
நான் என் சுயமாய் ஒன்றும் நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன்.
நான் கேட்கிறபடியே நியாயந்திருக்கிறேன்.
எனக்கு சித்தமானதை நான் தேடாமல்
இயேசு சொல்றாரு, எனக்கு சித்தமானதை நான் தேடல, என் அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான் தேடுகிறேன்.
என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதையே நான்
யோவான் 12:49 வாசிப்போம். நான் சுயமாய் பேசவில்லை,
நான் பேச வேண்டியது இன்னதென்றும்
நான் பேச வேண்டியது என்னது என்றும் உபதேசம் என்னதென்றும் என்னை அனுப்பின பிதா எனக்கு கட்டளையிட்டுகிறார்.
உபதேசிக்க வேண்டியது என்னை அனுப்பின பிதாவே எனக்கு
பாருங்க, இயேசு கூட சுயமா பேசுறோம். இன்னைக்கு நிறைய பேர் ஊழியத்தில் சுயமா பேசுறோம், சுயமா ஊழியம் செய்யறோம், சுயமா எல்லாத்தையும் பண்ணிடுறோம். ஆனா இயேசு எப்படி செஞ்சார்? எதை எப்படி பேசலையா?
சுயமாய்.
சுயமா பேசல. யோவான் 7:28, நான் சுயமாய் வரவில்லை, என் ஆவியான சத்தியம் உள்ளவர். 8:42 யோவான்ல இயேசு அவரை நோக்கி, தேவனுடைய வரம் பிதாவாய் இருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்தில் வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை. மூன்று காரியங்களை நான் சொல்லிவிடுகிறேன். ஒன்று, இயேசு சுயமாய் வரவில்லை, இயேசு சுயமாய் பேசவில்லை, இயேசு சுயமாய் எதுவும் செய்யவில்லை. இதே போல தான் நீங்களும் சுயமாய் எது செய்யப்படி பிதாவின் சித்தப்படி செய்கிறா நம்ம ஒப்பு கொடுப்போம்.